அண்ணா சீமா போல யாரும் இல்ல.
ஏய், கடல் கடி சோத ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா.
அடடடடா, என்னமாமா இது? இவங்க என்ன மாதிரி வித்தை தான் காட்டுறாங்க. ஒரு வாட்டி போய் பாத்துருவாங்க.
கரும்புள்ளி வீரம் வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவ பூமி பந்தால வராரு.
கட்சி தொடங்கி பன்னெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு, ஒத்த கவுன்சிலர் சீட்டு கூட இல்ல.
பூமி பந்தால வராரு.
அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
கருகரு நெருப்பாட்டம் கனல் தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சினந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சினந்து வராரு, கருப்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தவன் போல வராரு, அவ பூமி பந்த ஆள வராரு, கருகரு நெருப்பாட்டம் கனல் தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வர்றாரு, கருகரு நெருப்பாட்டம் கனல் தெறிக்க வர்றாரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வர்றாரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சிறந்து வர்றாரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சிறந்து வர்றாரு, கரும்புள்ளி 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 வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வர்றாரு, புலித்தவன் போல வர்றாரு, அவர் பூமி பந்தால வர்றாரு.
ஒத்த கவுன்சிலர் சீட்டு கூட இல்ல.
வர்றவன் போறவன் எல்லாம் நாடால துடிக்கிறான், வந்தேறி பழக நம்ம வயித்துல அடிக்கிறான்,
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துருவாமா இல்லையா?
தின்னு கொழுத்தவளா தேசத்தை கெடுக்கிறான், தேசிய தமிழர்களின் உரிமையை தடுக்கிறான்,
உன்னையே நீயே கேக்குற?
கட்சிக்கெல்லாம் ஏழைகளை வறுமையில் துவட்டுறான், கட்டம் கட்டி அமுக்குறான், சிறுகட்ட நாட்டை எண்ணி சீமான் தானே துடிக்கிறான், சிறு இடத்தான் எரிகன வெடிக்கிறான், வீரனோட பேர வராரு, அதோ தீப்பிழம்பா எழுந்து வர்றாரு, பிரபாகர தம்பி வராரு, அவர் பீரங்கி போல் முழங்கி வர்றாரு.
குள்ள நரி கூட்டம் ஒண்ணு குத்து கட்டியாடுது, கொள்ள அடிப்பதில் தான் நோட்டம் போடுது. லஞ்சம் ஊழல்னு நாளை இங்கு நடக்குது, நதியத்த பூர்வ குடி பட்டினியில் கிடக்குது. குள்ள நரி கூட்டம் ஒண்ணு குத்து கட்டியாடுது, கொள்ள அடிப்பதில் தான் நோட்டம் போடுது. இந்த நில மாறிடத்தான் சீமான் தான் துடிக்கிறான், இந்த நில மாறிடத்தான் சீமான் தான் துடிக்கிறான். எட்டுத்துக்கு எருகடையா எப்பொழுது வெடிக்கிறான், எட்டுத்துக்கு எருகடையா அண்ணன் வெடிக்கிறான். கட்டழகு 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 வீர வராரு, அதோ ரத்தமழை பேர வராரு. கருப்புலி தம்பி வராரு, நம்ம கருத்தியில் நம்பி வராரு. கட்டழகு கட்டழகு.
எப்ப இந்த பூஜை முடியும்?
இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது.
கட்டழகு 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 வீர வராரு, அதோ ரத்தமழை பேர வராரு. கருப்புலி தம்பி வரா.
அதனால எப்பயுமே பிடிச்ச விளையாட்டுன்றதுனால அந்தாட்சரி விளையாடலாம் அப்படின்னு ஒரு பிளான். நீங்கள் ஒரு பாட்டு பாடணும், அந்த விட்ட எழுத்துலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் பாட்டு பாடுவோம். ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீம்னு, நீங்கள் ஒரே ஒரு ஆளு ஒரே டீம்னு. ஏன்னா நீங்கள் தனி ஆளுன்னா உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ தம்பிங்க இருக்காங்க. அதனால நீங்க ஏதாவது பாட்டு பாடி ஆரம்பிங்க.
லாலாக்கு டோலு டப்பிம்மா, கண்ணே கங்கம்மா, இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா. ஏய்
என்னெல்லாம்
கண்ணே கங்கம்மா, இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா.
ஒரு ரெண்டு வரிண்ணே, இனிமே எல்லாரோட பாட்டும் அதே வச்சிருவோம் நாங்க.
வர மாட்டேங்குது.
முடிஞ்சிருந்தாலும் நல்லா கிளு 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 கிளுன்னு
பிக் பாஸ் பிக் பாஸ்னு பேசுறாங்க. ஒருவேளை உங்களுக்கு பிக் பாஸ்ல இருந்து ஒரு அழைப்பு வந்தா நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்க? ஓகேன்னு சொல்லி உள்ள போவீங்களா, வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவீங்களா?
விளங்கும்டா. நாரப்பயல.
இப்போ நீங்கள் பிக் பாஸ்ன்னா எனக்கு நேரம் எது சொல்லுங்க? இதுக்கே எவ்வளவு தம்பி ஆவுடைப்பனுக்கு தெரியும். இதுக்கு நேரம் ஒதுக்குறதுக்கே நான் படாத பாடுபட்டேன்.
குரலை கூப்பிட்டா போவேன். ஒண்ணு ஆமான்னா இப்படி ஆட்டு, இல்லன்னா இப்படி ஆட்டு, எதையா ஒண்ணு ஆட்டு.
நான் உள்ள போனா எல்லாரும் வெளியில போயிடுவாங்க.
இது சூப்பர்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நாங்க நிறைய விஷயத்த உங்கள்ட்ட இன்ஸ்பயர் ஆயிருக்கோம். அதுல வந்து இந்த பாரம்பரியமான உடைன்றது பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஒரு வேட்டி சட்டைக்கு வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடர் நீங்க.
நான் யாரு? யாரு புறம்போக்கா சொல்றி பொறுக்கியா?
பாரதி ராஜா சாரையும் மணிவண்ணன் சாரையும் பார்க்காம வந்திருந்தாருன்னா இப்ப seeman அண்ணன் எப்படி இருந்திருப்பார்?
ஏதோ ஒரு வழியில திரையுலகத்துக்கு இருந்திருப்பேன், இயக்குனராக இருந்திருப்பேன்.
என் பாட்டன் தீரன் சின்னமலை ஒரு ஐயாயிரம் கோடி சம்பாதிக்கும். அப்புறம் பூலித்தேவன் அது ஒரு ஐயாயிரம் கோடி சம்பாதிக்கும். வேலுநாச்சியார் எடுப்பேன் அது ஒரு ஐயாயிரம் கோடி. மருதுபாண்டி எடுப்பேன் அது ஒரு ஐயாயிரம் கோடி. அழகுமுத்துக்கோன் எடுப்பேன் அது ஒரு ஐயாயிரம் கோடி. சுந்தரலிங்கத்தை எடுப்பேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு இருப்பேன். காவியமா எடுத்து பாவி அப்படியே வச்சுருவேன். வரலாற்று படிப்பினையா என் பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுவேன். நம்ம பாட்டங்கெல்லாம் இவ்வளவு வீரங்களாடான்னு நிப்பான். ஓஎன்ஜிசினா செருப்பு கழட்டி வச்சு அடிப்பான்.
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க. பிச்சு இந்த பக்கம் வந்து.
இந்த உருட்டு என்ன விஜய்?
ஓ, என்னம்மா சொன்ன கேக்கல.
இந்த உருட்டுன்னா என்ன
தெரிஞ்சே ஆகணுமாமா?
ஆமா சொல்லு.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஒரு தடவை எனக்கு எங்கள் அப்பாவுக்கும் தினம் சண்டை வரும். எங்கள் ஐயா கூப்பிடுறாரு, ஐயா வா, என்ன தாண்டா பிரச்சனை உனக்கும் உங்கள் அப்பனுக்கும்? எந்த இதாக இருந்தாலும் அடித்து போட்டு இது பண்ணுற பெரிய, அப்போ நான் சொல்கிறத சரி. இப்போது ஐயா ஏதாவது பேசணும்னு நீ நினச்சினா எனக்கிட்ட சொல்லிடு, எதுக்கு அவனோட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் டேக்கில் பேசி விட்டுறேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஏய் டேக்கில் பேசி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். அப்ப சரிங்க.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
இப்போ நான் கூட்டத்தில் அங்கே ஒரு ஓரத்தில் நிற்பேன். Shot okay ready ah shot okay அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாருன்னு சொன்னோடனே எங்கள் எங்கள் ஐயா வந்து இந்த கூட்டத்தில் என்னை ஒரு தடவை பார்ப்பாங்க. ஓகே ஓகே
உருட்டு உருட்டு உருட்டு.
இதை எங்கள் அப்பா கவனிச்சிட்டாரு. நம்ம ஓகே சொன்ன பிறகு எங்கேயோ ஒரு ஆள் எங்க ஓகே.
வெறுமனே விசிலடிச்சான் குஞ்சுகளாக தம்பிகள் மட்டும் இல்ல, இன்னும் பலர் இருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடிஞ்சது.
எங்கேயோ ஒரு இடத்துல ஓகே கேட்கிறாரு, யார்கிட்ட கேட்கிறாருன்னா நான் தான். என்ன நடக்குது இங்க?
ஐயா எப்படிப்பா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அடிச்சு விடுற? ஆள் பழக்க தோஷம் மைண்டன் பண்ணிக்குமா.
அதே மாதிரி உங்களுக்கு எத்தனையோ கிஃப்ட் வந்திருக்கும், உங்களை தேடி உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு எத்தனையோ கிஃப்ட் வந்திருக்கும். ஆனா அந்த கிஃப்ட்டில் ஒரே ஒரு ஒரு கிஃப்ட்டை நீங்க பொக்கிஷமா வச்சிருப்பீங்க பாதுகாத்து.
பரிசுகள் நிறைய வந்திருக்கு. எனக்கு என் தலைவன் கொடுத்த கடியாரம்.
இவர் மொத்தம் எட்டு நிமிடம் தான் இவரை பார்க்க பிரபாகரன் அனுமதித்தார். புகைப்படம் எடுக்க அனுமதிக்கவில்லை.
எனக்கு என் தலைவன் கொடுத்த கடியாரம்.
இப்ப நீ சொன்ன பாத்தியா, இதுதான் உருட்டு.
ஒரு ஒரு கத்தி, ஒரு கத்தி
கத்தி
இது உங்க பாதுகாப்புக்குன்னு. இந்த கத்தி வச்சுக்கிட்டு என்ன பத்திரமா வச்சிருக்கேன். ரெண்டு இருக்கு.
இந்த கிறுக்கம் பேச்சை கேட்டு கையை தட்டிட்டு வேற உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது. உங்களை பார்த்தாலே ஜோக் தான் நீங்களா.
நண்பர்களே, வேற ஒண்ணு இல்ல, என்னடாச்சுன்னா.